கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர தியானத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாலை நேரத்திற்கான மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். First Peter chapter one verse ten. உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். அதாவது இந்த புதிய உடன்படிக்கையில இருக்கிற நமக்கு இந்த கிருபை, அதாவது ஆத்தும ரட்சிப்பு உண்டாகக்கூடிய இந்த கிருபையை எதிர்பார்த்து அநேக பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசிகள் எல்லோரும் பிரயச்சித்தம் பண்ணி ரொம்ப தேடி அது எப்ப எப்பன்னு சொல்லி அந்த கிருபையை நாடி கொண்டிருந்தார்கள். ஏன்னா அந்த பழைய உடன்படிக்கையில இருந்த அநேக பரிசுத்தவான்கள் அவர்கள் எல்லோரும் யார் இந்த கிருபையாய் என்னை ரட்சிப்பார்? ஏன்னா நீங்க ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, அவரே நமக்கு கிருபையும் ரட்சிப்பும் மீட்பும் ஆனார் என்று சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அப்படிப்பட்டவரை அவரை குறித்து எழுதினவர்களும் அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னவர்களும் அவரை அறியாதவர்களாய் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவரை குறித்து நிறைய ஆராய்ந்து பார்த்தார்கள். ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடியதா, ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருள் எப்படி வரும், ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியம் எப்படி வரும்னு சொல்லி நம்ம தேடுவது போல அவர்கள் எல்லாரும் எப்படி இந்த கிருபை வரப்போகுது, எப்பொழுது வரப்போகிறது, யார் மூலம் வரப்போகிறது என்று. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் என்னன்னா, தானியேல் உடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. தானியேலாகிய நான் எருசலேமின் பால்கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோட சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே. அதாவது ரொம்ப அழுது புலம்பி துக்கித்து அங்க தேடுறாரு, யாரு இவர் அப்படின்னு சொல்லக்கூடியதா. ஆனா அவருக்கு சொல்லப்படல இது யாருக்குன்னு, அவர் ஆராய்ச்சி செய்றார். இப்படி பழைய ஏற்பாட்டுல பண்ணக்கூடிய நிறைய தீர்க்க தரிசனங்கள் பார்த்தீங்கன்னா எழுதுறவங்களுக்கே அவங்க தெரியாது. ஏன்னா அவங்க எல்லாம் இது எப்ப எப்பன்னு சொல்லி தேடக்கூடியதுல. அப்ப என்ன சொல்லப்பட்டது அவங்களுக்கு, இது உங்க காலங்களுக்கு இல்லை, பின்வரும் காலங்களுக்கு என்று சொல்லப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகளுக்கே தெரியாது இந்த ரட்சிப்பு எப்படி கிடைக்கும் சொல்லி அதை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள்.
எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் வாழுகிற இந்த நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள். அதாவது நீங்க வந்து இன்றைக்கு பூமியில தேவனை குறித்த ஞானம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தேவனை குறித்த ஞானம் இந்த பூமியில நிரம்பி இருக்கிறது. காரணம் என்னன்னா, பழைய உடன்படிக்கையில எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இதோ பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்து தேவனை அறியக்கூடியதாகவும் தேவனோடு வாழக்கூடியதாகவும் நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாய் மாறக்கூடியதான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம், நம்ம நிறைய சங்கீதம் வாசிக்கிறவங்க இருக்கிறீங்க. ஏன்னா அந்த சங்கீதக்காரனாகிய தாவீது எவ்வளவு வந்து பிரயாசப்பட்டு கேட்கிறான், ஆண்டவரே நான் உம்முடைய பிரசன்னத்துல வந்து விட மாட்டேனா, ஒரு நாள் உம்முடைய ஆலயத்தில் இருப்பது ஆண்டவரே என் ஆயிரம் நாட்களுக்கு சமம், எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ அவன் பாக்கியவான் இப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆண்டவரை எப்படியாவது தரிசிக்க வேண்டும் என்று ஆராய்ந்து பார்த்த காலங்கள் உண்டு. அவனுக்கு வெளிப்படுத்தப்படலை. ஆனா உங்களுக்கும் எனக்கும் இவ்வளவு லகுவா சுலபமா அவர் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பு. என்ன ஒரு உன்னதமான வாய்ப்பு பார்த்தீங்களா எனக்கு அருமையானவர்களே. அதை நாம் சரியாக பிரயோஜனப்படுத்திக் கொள்ள தேவன் கிருபை பாராட்டுவாராக. ஏன்னா அவங்க ஆராய்ந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு தெரியல. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு அவரை தெரியுதா? ஒரு நிமிஷம் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் எவ்வளவோ பிரயச்சித்தம் பண்ணாங்க. உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்மை தெரிந்து கொள்ள வேண்டும், உம்மை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த கிருபை வேண்டும் என்று. அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதை புரிந்து கொண்டு உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கென்று வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. இவர்களை ஆசீர்வதிக்கிறோம், இவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம். தேவன் தாமே இவர்கள் எல்லோரும் குடும்பமாய் உம்மை ஆராதிக்கக்கூடிய ஒரு கிருபை உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.